Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
குருநாதருடைய அருட்பெருங்கருணையினால இன்னைக்கு நம்ம பாத சேவனா பக்தி, பாத சேவை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம். இந்த பாத சேவனா பக்தின்றது ரொம்ப உயர்ந்தது, கிடைக்காது அவ்வளவு சீக்கிரத்துல. யாருடைய வாழ்க்கையில சிரவணம் தெய்வத்துடைய கிருபையினால குருநாதருடைய ஆசீர்வாதத்தினால எந்த ஒரு பக்தனுக்கு சிரவணம் வந்து கிடைச்சிட்டோ அந்த பக்தனுக்கு கீர்த்தனம் கிடைச்சிரும், ஸ்மரணம் கிடைச்சிரும், அந்த பக்தனுக்கு பாதசேவன பக்தி கூட கிடைச்சிரும். எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய தேவி மகாலட்சுமி. அந்த அன்னையே சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனுக்கு பாத சேவை என்றைக்கும் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் நம்ம அம்மா. அத போலதான் குருநாதனாகிய சாயிநாதனுடைய திருவடியையே எண்ணம் கொண்டு திருவடியையே நாடி அந்த திருவடியிலேயே தன்னை அர்ப்பணிச்சு அந்த திருவடியிலேயே பூரணமான சரணாகதி அடைந்து பாபாவால அனுப்பப்பட்ட எண்ணற்ற அடியார்களுக்கும் அந்த பாபாவினுடைய புனிதமான திருவடியினுடைய மகத்துவத்தை நம்ம அம்மா ராதாகிருஷ்ணமாயி ரொம்ப அற்புதமான முறையில எடுத்து உரைக்கிறாங்க. நம்ம இப்ப அதை அனுபவிப்போம். யாருடைய திருவடி தரிசனம் நம்ம பண்ணி வைத்து கொண்டிருக்கிற, நம்ம பண்ணி வச்சிருக்கிற பாவ மூட்டைகளை பொசுக்கிடுமோ, யாருடைய திருவடி மனுஷனா பிறந்திருக்கோம் அதனுடைய புண்ணிய பலனை கொடுத்துடுமோ, யாருடைய திருவடி உடைய தீர்த்தத்துடைய விஷயத்தை பருகிறதுக்காக கங்கா, யமுனா, சரஸ்வதி போன்ற நதிகள் தேடி ஓடுதோ, யாருடைய திருவடியினுடைய மகத்துவத்தை தேவாதி தேவர்களும் அதனுடைய விஷயங்களை புரியாம இருக்கிறார்களோ அப்பேற்பட்ட திருவடி குருநாதனுடைய திருவடி. பொதுவா மனுஷனா நம்ம எல்லாருமே பிறந்துட்டோம். சில ஜீவராசிகள் மிருகங்களா இருக்கு, சில ஜீவராசிகள் மரம் செடி கொடிகளா இருக்கு, சில ஜீவராசிகள் அம்மாங்கிற வார்த்தையை தவிர அதுக்கு எதுவும் தெரியாது. ஆனா மனுஷனா பிறந்த நம்ம தான் ஒரு அற்புதமான படைப்புறுப்பா நம்ம இந்த பூமியில நம்மள பகவான் அற்புதமா படைச்சிருக்கார். படைக்கப்பட்டதனுடைய பிரயோஜனத்தை அந்த மனுஷ ஜீவராசிகள் எப்படி தெரிஞ்சுக்கும்? அந்த மனிதன் எப்படி தெரிந்து கொள்வான்? அப்படி தெரியப்படுத்துறதுக்காக அந்த பகவானே கருணை கொண்டு இந்த பூமியில குருவடிவா வராராம். அந்த குருவடிவா வரக்கூடிய அந்த குருநாதனுடைய திருவடியில அந்த மனிதன் வந்திருக்கக்கூடிய ஒரு மனுஷ சொரூபத்துல வந்திருக்கக்கூடிய அந்த சுவாமியை பார்த்து இது மனுஷ சொரூபம் தாங்கி வந்த பகவானே அப்படின்றத அந்த குரு கிருப்பையாலேயே தெரிந்து கொண்டு அந்த குருவடியில வீழ்ந்து தன்னுடைய சிரசை வைத்து அப்படியே தன்னை சமர்ப்பணம் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு இனி பிறப்பே கிடையாது. பிறப்பை அறுக்கக்கூடிய திருவடி குருநாதருடைய பரம திருவடி. பாபா தாஸ்கனு மகராஜ் அவர்கள் வந்து, பாபா நான் கங்கையிலையும் யமுனையிலையும் போய் ஸ்நானம் பண்ணணும், அதுக்கு நீ கிருப பண்ணுப்பா, எனக்கு போகிறதுக்கு உத்தரவு கொடுப்பான்னு கேக்குறச்ச, நீ ஏன் தாஸ்கனு அவ்வளவு தூரம் போகணும், இங்கேயே உன் கங்கா யமுனா இருக்குன்னு சொல்லி தன்னுடைய கால் கட்ட விரல்ல இருந்து குருநாதர் கங்கையையும் யமுனையும் வர வச்சு அதுல ஸ்நானம் பண்ண வச்சார் இல்லையா? அப்ப கூட ஒரு தவறு நடந்துட்டு என்னன்னா, தாஸ்கனு மகாராஜ் வந்து அந்த தீர்த்தத்தை தலையில புரோஷனம் பண்ணிட்டாரே தவிர உள்ளுக்கு சாப்பிடலையாம். ஏன்னா அகங்காரம் அந்த இடத்துல இருந்திருக்கான் அவருக்கு, தாஸ்கனு மகாராஜுக்கே அந்த அகங்காரம் இருந்துதான் அப்ப. அந்த மாதிரி அந்த குருநாதனுடைய திருவடியில சகலமும் அப்படியே இருக்கு. அதாவது பஞ்சமகா பூதங்களாகி சூரியனாகி சந்திரனாகி ஜீவாத்ம வடிவம் என யாதுமாகி நீக்க மர நிறைந்து நிற்கின்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் குருநாதன். தெய்வமே குரு வடிவா வந்திருக்கு. குரு கீதையில ரொம்ப அற்புதமான முறையில சொல்லியிருக்காங்க. சாட்சாத்து பார்வதி பரமேஸ்வரனே இந்த குரு கீதையில என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார், இறைவனிடத்துல எவன் ஒருவன் அத்தியந்தமான பக்தி பூண்டு இருக்கின்றானோ அதை காட்டிலும் சமமாக குருநாதன் கிட்டையும் அதே பக்தியை காட்டுறவன் பிறவி மோட்சம் கிடைச்சிரும்ட்டார். பகவான் வேறு குரு வேறு என்ற பாவம், அந்த பிரிவினை இல்லாதவனுக்குத்தான் அந்த முக்தி கிடைக்குமே தவிர, பகவான் பெரிய சக்தி கொண்டவர், குருநாதர் வந்து சாதாரணமானவர் அப்படின்னு நினைத்து கொண்டானால் அவனுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மோட்சமே கிடையாதான். அத குரு சரித்திரத்துல சில விஷயங்கள் எடுத்து சொல்லலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னா, தெய்வம் வந்து ஒரு மனுஷன் மேல கோபம் கொண்டுட்டார், ஒரு பக்தன் மேல கோபம் கொண்டுட்டார் அப்படின்னா குருநாதர் அந்த பக்தனை அரவணைச்சுப்பாராம். ஆனால் குருவே அந்த பக்தன் மேல கோபம் கொண்டானால் அந்த பக்தனை காப்பாத்துறதுக்கு தெய்வம் கூட இறங்கி வராதாம். ஆகையினால அவ்வளவு உயர்ந்ததான திருவடி, அவ்வளவு மகத்துவம் புரிந்த திருவடி ஸ்ரீ ஹரியினுடைய திருவடி, குருநாதனுடைய திருவடி, பிரம்மதேவருடைய திருவடி குருநாதருடைய திருவடி, ஈஸ்வரனுடைய திருவடி குருநாதனுடைய திருவடி, இந்த லோகத்துல இருக்கக்கூடிய பிரம்மாதி தேவர்களுடைய திருவடி குருநாதனுடைய திருவடி. குருநாதர் சகல தேவதா மூர்த்தி, மும்மூர்த்திகளுடைய சொரூபம். அப்பேற்பட்ட குருநாதனுடைய திருவடிய மனசுல அப்படியே உள்வாங்கி குருநாதனையே பார்த்து அனுபவித்து நம்மளுடைய மனதுன்ற சிறைச்சாலைக்குள்ள குருநாதர் அப்படியே பூட்டி வச்சுக்கணுமா.
குருநாதரை இந்த அகத்துக்குள்ளேருந்து வெளியில திறந்தே விடாத அளவுக்கு பக்தி பண்ணணுமா. அப்படிதான் பாண்டுரங்கன அவருடைய பக்தர்கள் அப்படி அகத்துக்குள்ள வைத்து பூட்டி வைத்து கொண்டு பக்தி பண்ணாங்க. அதுல துக்காராம் மகாராஜ் வந்து ஜிப்பா பையில என் பாண்டுரங்கன் இருக்கான் அப்படின்றத துக்காராம் மகாராஜ் சொல்லியிருக்கார். ஆகையினால அப்பேற்பட்ட திருவடிக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள் செய்து அந்த திருவடியையே நாடி அந்த திருவடியில நம்முடைய சிரசை வைத்து, அப்பா குருநாதா, இந்த ஜீவன் உன்னுடையது, உனக்காகவே பிறந்திருக்கு, இத நீ எப்படியாவது கிருப பண்ணி உன்னுடைய சரணாகத விந்தகத்துல ஏற்றுக்கொள்ளப்பா அப்படின்னு டெய்லி பிரார்த்தனை பண்ணணுமா. எந்த ஒரு செயல் செய்தாலும் எந்த ஒரு செயல் செய்ய முடியலனாலும் சர்வமும் குருநாதனே, சர்வமும் குருநாதனுடைய செயல்பாடுகளே அப்படின்றத உணர்ந்து கொண்டு அந்த திருவடியில நம்மளுடைய மனதை லயப்படுத்திட்டோமே ஆனால் நமக்கு சர்வ நிச்சயமா குருநாதர் தன்னையே தந்துடுவார் அப்படின்றத நம்ம ராதாகிருஷ்ணமாயி அம்மா பாபாவினுடைய அத்தியந்தமான பக்தர்களுக்கு போதிச்சாங்க. இப்ப அதை போதிச்சதுல இருந்து நம்மளும் நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டோம். குருநாதருடைய பரம கிருபையினால பாத சேவனா பக்தின்றது ரொம்ப உயர்ந்தது. இதை பத்திலாம் பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் ரொம்ப நேரம் ஆகா இருக்கக்கூடாதுன்றதுக்காக முடிஞ்சளவு எளிமையான முறையில உங்க எல்லாருக்கும் சொல்லியாச்சு. என்னைக்கும் குருநாதனுடைய திருவடிய அகத்துல எல்லாரும் சிறைச்சாலையில பூட்டி வைக்கிற மாதிரி பூட்டி வச்சுக்கணும். அதனாலதான் ராதாகிருஷ்ணமாயி அம்மா பாபாவுக்கு விசேஷமான பாத பூஜை பண்ணக்கூடிய வைபவத்தை ஷிரடியில முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சாங்க. பாபாவுடைய அழகிய திருவடிக்கு அர்க்கிய பாத்திய பூஜை எல்லாம் செய்து வைத்து அழகிய சந்தனத்தை இட்டு குங்குமத்தை இட்டு அழகிய உதிரி பூக்கள் புஷ்பங்களை குருநாதனுடைய திருவடிக்கு அர்ப்பணித்து சமர்ப்பணம் செய்து அந்த திருவடியிலுடைய அந்த பாத தீர்த்தத்தை அழகா பருகி அந்த மாதிரி வைபவங்கள் எல்லாத்தையுமே பாபாவுக்கு நம்ம அம்மா ராதாகிருஷ்ணமாயி அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. அப்பேற்பட்ட திருவடி குருநாதனுடைய திருவடி அப்படின்றத நம்ம அம்மா சொல்றாங்க. எல்லா அடியார்களும் அதை கேட்டு உள்ள முருகிட்டாங்க. அவங்க பாபாவுடைய பக்தையான ராதாகிருஷ்ணமாயி அம்மா இருக்கக்கூடிய ஷாலாவில உருகிறாங்க. துவாரகாமையில பாபா அதையும் கேட்டாங்க, அவரு உருகிறாராம். இதை கேட்ட நம்மளும் உருகுவோம், நம்மளும் அந்த பாதங்களை தஞ்சமென நாடுவோம். ஓம் சாய்ராம்.